நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். எல்லாரும் ஒரு மனதோடு ஆமென். கர்த்தருடைய சத்தத்தை கேட்க நீங்கள் ஆவலா இருக்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 32வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று பெந்தேகோஸ்தே நாளில் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவருடைய பிரசங்கத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே மனிதனாக வந்து ஜனங்களுடைய பாவங்களை அவர் சுமந்து ஏற்று ஜனங்களுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்கள் சொல்லுகிறபடி மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். உயிர்த்தெழுந்த இயேசு அப்போஸ்தலர்களுக்கும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கும் 40 நாள் அளவும் அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். நல்ல கவனிங்க. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து அதன் பிறகு 40 நாள் அளவும் அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினால் தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அவர் உயிரோடு எழும்பினதை, உயிர்த்தெழுந்ததை அதன் பிறகு அநேக திருஷ்டாந்தங்கள் மூலமாக அறிந்ததில் பேதுருவும் ஒருவர்.
தோமா அவருடைய விலாவில் காயத்தில் கையை போட்டு விசுவாசித்தான். சீஷர்களுக்கு முன்பாக இயேசு சாப்பிட்டு காண்பித்தார். சீஷர்கள் இயேசுவை தொட்டு பார்த்தார்கள். அப்போ அநேக திருஷ்டாந்தங்களினால் உயிரோடு இருக்கிறவராய் தம்மை காண்பித்த அதற்கு சாட்சிகளாய் நாங்கள் இருக்கிறோம் என்று அந்த பிரசங்கத்தில் தைரியமாய் யூதர்கள் மத்தியில் பேதுரு சத்தமாய், உரத்த சத்தமாய், ஆணித்தரமாய் சொல்லுகிறார். நாங்கள் அதற்கு சாட்சிகள், நாங்கள் கண்ணார பார்த்தோம், கையினால தொட்டோம். நாம் மட்டுமல்ல, நாங்கள் எல்லாரும் சாட்சிகள். இந்த 120 பேரும் சாட்சிகள். நாங்கள் எல்லாரும் அவரை பார்த்தோம் என்று ஆணித்தரமாய் சொல்லுகிறார். என் செய்திக்கு முன்பாக இந்த பெந்தேகோஸ்தே நாளை குறித்து முகவுரையாக சில காரியங்களை சொல்றேன். வந்திருக்கிற அநேகருக்கு இது தெரிந்திருக்கலாம், சிலர் புதியதாக வந்திருப்பீர்கள், நீங்கள் தெளிவடைய வேண்டும். பெந்தேகோஸ்தே என்று சொன்ன உடனே பரவலாகவே சில மனிதர்களுடைய மனதில் போகிற அது குறிப்பிட்ட ஒரு சபையுடைய பேரு. கத்தோலிக்க சபை இருக்குது, இன்னும் சிஎஸ்ஐ சபைகள் இருக்கிறது, லுத்தரன் சபைகள் இருக்கிறது, லண்டன் மிஷன் சபைகள் இருக்கிறது. அதே போல பெந்தேகோஸ்தே ஒரு பிரிவு. அப்படிதான் பொதுவாகவே பரவலாகவே ஜனங்கள் நினைக்கிற ஒரு காரியம். அது குறிப்பிட்ட சபைக்குள்ள அனுபவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. பெந்தேகோஸ்தே என்னும் ஒரு நாள் வந்த போது என்று எழுதப்பட்டிருக்கிறது அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 1வது வசனத்துல. அப்ப ஏற்கனவே இந்த நாள் யூதர்கள் மத்தியிலே கடைபிடிக்கப்பட்டிருந்தது. தேவன் யூதர்களுக்கு, இஸ்ரவேலர்களுக்கு முக்கியமான பண்டிகைகளை அனுசரிக்கும்படி கட்டளை கொடுத்திருந்தார். அதில் ஒரு முக்கியமான பண்டிகை தான் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை. நீங்க லேவியராகமம் 23வது அதிகாரம், யாத்திராகமம் 34வது அதிகாரம் 22வது வசனம், இவைகளில் நீங்க வாசித்து பார்க்கும்போது அந்த பண்டிகை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, பஸ்கா பண்டிகை, முதற் பலனை தேவனுடைய சமூகத்தில் கொடுக்கிற பண்டிகை. இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது சேர்ப்பின் பண்டிகை, அறுவடையின் பண்டிகை. அப்ப பொதுவாகவே யூதர்கள் பஸ்கா பண்டிகையைத்தான் முதன்மையான பண்டிகையாக வைத்திருப்பார்கள். எதற்கு பஸ்கா பண்டிகை நமக்கு தெரியும். எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்களை கர்த்தர் புறப்பட பண்ணினார். அதை நினைவு கூறும்படி அவர்களுக்காக அந்த இடத்தில் அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியுடைய இரத்தத்தை, அந்த ஆட்டை நினைவு கூறும்படி அது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக இருக்கிறது. அதே போல ஒரு பஸ்கா பண்டிகை நாள் தான் இயேசு நமக்காக, உலக ஜனங்களுக்காக பலியாக்கப்பட்டார். பொதுவாகவே யூதர்கள் பஸ்கா பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே யூதர்கள் எந்த இடத்துல இருந்தாலும், உலகத்துல எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்கள் எருசலேமுக்கு வந்து விடுவார்கள். இந்த பண்டிகைகள் அவர்களுக்கு மிக மிக முக்கியம். புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, இந்த பஸ்கா பண்டிகை ரொம்ப முக்கியம். அது முடித்து உடனே கிளம்ப மாட்டாங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே முதற் பலனை கொண்டு வந்து அசைவாட்டுகிற ஒரு பலி பண்டிகை இருக்கிறது. அந்த பண்டிகை முடிந்து சரியாக 50வது நாள் வருகிற பண்டிகை தான் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை. இத்தனை பண்டிகைகளை முடித்து விட்டு தான் அவர்கள் அவர்கள் வாழுகிற, அவர்கள் வேலை பார்க்கிற தேசங்களுக்கு எருசலேமிலிருந்து புறப்பட்டு செல்லுவார்கள். நல்ல கவனியுங்கள் எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே. அப்போ ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் அறையப்பட்டது ஒரு பஸ்கா பண்டிகை அன்று. அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். இந்த முதற் பலனாக பைபிள் சொல்லுது, அவர்தான் நமக்கு எல்லாருக்கும் முதற் பலன். ஈஸ்டர் சர்வீஸுக்கு வந்திருந்தவங்களுக்கு தெரியும், உயிர்ப்பின் பண்டிகை கொண்டாடும் போது நான் உங்களுக்கு சொன்னேன், இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் சிலுவையோடு முடிந்து விடவில்லை. இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் அவர் உயிர்த்தெழுந்து தன்னுடைய இரத்தத்தை வானங்களின் வழியாக பிரவேசித்து மகா பரிசுத்த ஸ்தலமாகிய அந்த பரலோகத்திற்கு உள்ளாக போய் பிதாவுடைய சமூகத்தில் தன்னுடைய இரத்தத்தை கொண்டு போய் சமர்ப்பித்தார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலிருந்து அதை நான் விளக்கி காண்பித்தேன். இன்றும் அந்த ஊழியம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக, எனக்காக பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து அவர் வேண்டுதல் செய்கிறார். மனிதனுக்கும் பிதாவுக்கும் மத்தியஸ்தர் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று உங்களுக்கு காண்பித்தேன். என்றென்றும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறார். அப்போ இந்த முதற் பலனை அந்த நாளில், அதாவது அவர் உயிர்த்தெழுந்த நாளில் தேவனுடைய சமூகத்தில் பிரதான ஆசாரியராய், வேதம் சொல்லுகிறது, அவர் மகா பிரதான ஆசாரியர் கொண்டு போய் சமர்ப்பித்தார். அந்த நாளிலிருந்து சரியாக 50வது நாள் தான் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை நாள் வந்தது. ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்து தன்னுடைய இரத்தத்தை பரலோகத்தில் சமர்ப்பித்து அவர் திரும்ப வரும்போது, நான் அன்னைக்கு ஒரு ரெண்டு டிஃபரன்சியேஷனை காமிச்சேன் உங்களுக்கு.
மகதலேனா மரியாள் தன்னை தொடக்கூடாதுன்னு முதல்ல சொல்லுவார். நான் இன்னும் மகிமை அடையவில்லை, நான் இன்னும் பிதாவினிடத்துல போகவில்லை. ஆனா அதன் பிறகு வந்து சீஷர்களை தொட்டு பார்க்க சொல்றாரு. இதெல்லாம் நடக்குது. அந்த இடையில நடந்த காரியத்தை நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை வசன ஆதாரங்களோடு உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன் அன்றைக்கு. கவனியுங்கள். அதன் பிறகு 40 நாளளவும் அநேக திருஷ்டாந்தங்களால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து ஆண்டவர் ஒரு கட்டளையை சொல்றாரு. நீங்கள் எருசலேமை விட்டு புறப்படாதிருங்கள், எருசலேமில் காத்திருங்கள். ஏன் காத்திருக்க வேண்டும்? அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 5வது வசனத்துல வாசிக்க கேட்போம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். ஆண்டவரிடத்தில் அவர்கள் கேட்ட வாக்குத்தத்தம் என்ன? வாக்குத்தத்தம் என்ன என்று பார்த்தா 4வது வசனம் சொல்லுது, அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். இயேசுடைய ஊழிய நாட்களிலேயே இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு அநேக இடங்களில் போதித்து கொண்டே இருந்தார். யோவான் 14வது அதிகாரத்துல 16, 17, 18 நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று இயேசு தன்னுடைய ஊழிய நாட்களில் ஆவியானவரை குறித்து சொன்னார். இன்னும் யோவான் 7வது அதிகாரத்துல 38, 39 வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை. இன்னும் யோவான் 16வது அதிகாரம் 7, 8 வசனங்களை வாசிக்கும் போது, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். அந்த தேற்றரவாளன் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
இன்னும் யோவான் 15:26 சொல்லுது, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இப்படி அநேக காரியங்களை ஆவியானவரை குறித்து, இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் பெறுகிற ஆவியை குறித்து, அந்த திருத்துவத்தின் மூன்றாம் நபரை குறித்து அவருடைய ஊழியத்தில் அநேக இடங்களில் கர்த்தர் சொல்லிக் கொண்டே வந்தார். அதைத்தான் இங்க அப்போஸ்தலர் 1:5 சொல்லுகிறார், என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற என்ன பண்ணுங்க? காத்திருங்கள், எருசலேமை விட்டு புறப்படாதிருங்கள். அவர் உயிரோடு இருக்கிறவராய் தன்னை காண்பித்து 40 நாளளவும் அநேக திருஷ்டாந்தங்கள் மூலமாய் வெளிப்படுத்தி, 9வது வசனம் பாருங்க, 8வது வசனம் வாசிங்க ஒருத்தர். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். நான் முதல்ல வாசித்த ஒரு வசனத்துல நான் உங்களுக்கு வாசித்தேன், அந்த கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் என்று இயேசு சொன்னார். இங்க ஆண்டவர் சொல்றாரு, அந்த கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் வரும்போது நீங்கள் பலனடைந்து நீங்கள் இப்பொழுது இருக்கிற இந்த எருசலேமிலும் யூதேயா அந்த நாடு முழுவதிலும் உங்க அண்டை நாடாகிய இந்த சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிரோடு இருக்கிறார், அதற்கு நாங்கள் தான் சாட்சிகள் என்று திடகார்த்தமாய் நீங்கள் சாட்சியாய் எழும்புவீர்கள். யாரெல்லாம் பார்த்து தெரியுமா சொன்னாரு? இயேசு சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்படும் போது நாலா பக்கமும் சிதறி ஓடின சீஷர்களை பார்த்து சொன்னார், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திகில் மாறும், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கலக்கம் மாறும். ஏன் மாறும்னா, இந்த கர்த்தருடைய ஆவியானவர் யாரிடத்திலிருந்து வருகிறார்? அவர் பிதாவினிடத்திலிருந்து வருகிறார். ஆமென். உன்னதத்திலிருந்து அவர் வருகிறார். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு உள்ள இந்த கர்த்தருடைய ஆவியானவர் வாசம் பண்ணி இருக்கிறார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கவனிக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அவர் திரும்பவும் என்னை சேர்க்க மீண்டும் வருவார் என்பதை ஒரு மனிதன் நம்பும் போது, விசுவாசிக்கும் போது, அந்த இயேசுதான் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்று சொல்லி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது அவனுடைய ஆத்துமா ரட்சிக்கப்படுகிறது. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் கிருபையாய் கொடுக்கிற ஈவுதான் கர்த்தருடைய ஆவியானவர். இந்த ஆவியானவர் ஏதோ ஒரு வல்லமை மட்டும் கிடையாது. நல்ல கவனமா புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு ஆவி இல்லை, ஒரு வல்லமை மட்டும் கிடையாது. அவர் ஆள் தத்துவம் உடையவர். அவர் ஒரு பர்சனாலிட்டி. அவர் நமக்குள் வாசம் பண்ணி நம்மை நடத்துகிறார். நம்மை சகல சத்தியத்திற்குள்ளாகவும் வழி நடத்துகிறார். பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார். இது சரி, இது தவறு, இதிலே நட, இங்க போ, அங்க வா. தான் கர்த்தருடைய ஆவியானவருடைய செயல்பாடுகள். கவனிங்க, இந்த ஆவியானவர் தான் இயேசுவால் வாக்களிக்கப்பட்டவர். அப்படி சொல்லிட்டு சொல்றார், நீங்க சாட்சியா இருப்பீர்கள் என்று சொல்லிட்டு 9வது வசனம், இவைகள் அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அவர் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவர் இந்த பூமியிலிருந்து பரலோகத்திற்கு போகும்போது அவரை விசுவாசித்த தேவனுடைய பிள்ளைகள் யாரையும் திக்கற்றவர்களாக கைவிடப்பட்டவர்களாக விடல. அதற்காகத்தான் சொல்றார், நீங்கள் காத்திருங்கள், நாம் போகிறது நல்லது. நிறைய பேர் துக்கத்தோட இருந்தாங்க, ஐயோ ஆண்டவர் எங்களை விட்டு போறாரு, இவ்வளவு நாள் ஊழியம் செஞ்சு இந்த 40 நாளளவும் அநேக திருஷ்டாந்தங்கள் உயிரோடு இருக்கிறவராய் தம்மை காண்பித்து மறுபடியும் பரலோகத்துக்கு போறாரே. கலக்கத்தோடு இருந்தவர்களுக்கு 10வது வசனம் சொல்லுங்க, அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் 2 பேர் அவர்கள் அருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்திற்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். ஆமேன் சொல்லுங்கள். இந்த மூல உபதேசங்கள் தான் கிறிஸ்தவத்தின் அஸ்திபாரம். என்னென்ன மூல உபதேசங்கள்? இயேசு ஜனங்களுடைய பாவங்களுக்காக மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அவர் எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். இதை எந்த ஒரு மனுஷன் விசுவாசிக்கிறானோ, விசுவாசம் என்னன்னா நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். இதை ஸ்ட்ராங்கா யாரு பிலீவ் பண்றாங்களோ அவன் தான் ரட்சிக்கப்படுவான். அந்த ஆத்துமாவுக்கு தான் ரட்சிப்பு இருக்கிறது. கவனிங்கள், சொல்லிட்டு எங்க சொல்றாங்கன்னா 12வது வசனம் சொல்லுது, அவர்கள் ஒலிவ மலையில் இந்த சம்பவம் நடக்கிறது. அப்ப ஆண்டவர் எருசலேமை விட்டு காத்திருங்கள், எருசலேமை விட்டு போகாதுங்க, காத்திருங்கன்னு சொன்ன உடனே அவர்கள் எங்க வராங்கன்னா எருசலேமுக்கு வராங்க. யாரெல்லாம் வராங்கன்னா 13, 14 வசனத்தை வாசிக்கும் போது இயேசுடைய சீஷர்கள் அத்தனை பேரும், 14வது வசனத்துல அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரர்களோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஏறக்குறைய 10 நாட்கள் இவர்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்திற்கு போன பிறகு 40 நாள் தன்னை திருஷ்டாந்த உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து போன பிறகு ஏறக்குறைய 10 நாட்கள் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் ஒரு மனதோடு தரித்திருக்கிறார்கள். மேல் வீட்டறையில் தரித்திருக்கிறார்கள். இவர்கள் தரித்திருக்கும் போது 10வது நாள், அதாவது ஆண்டவராய் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு 50வது நாள். பெந்தேகோஸ்தே என்றால் என்ன அர்த்தம்னா 50வது நாள். சொல்லுங்க, என்ன அர்த்தம்? 50வது நாள். பெந்தேகோஸ்தே என்றாலே அந்த பதத்துடைய அர்த்தமே 50வது நாள். யூதர்கள் வழக்கத்தின்படி ஏற்கனவே கடைபிடித்துக் கொண்டிருந்த ஒரு பண்டிகையின் நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், யூதர்கள் இந்த பண்டிகை முடித்துதான் அவரவர் வீடுகளுக்கு புறப்பட்டு செல்லுவார்கள். அதுவரையிலும் எருசலேமில் தான் இருப்பார்கள். சரியாய் அந்த பண்டிகை வந்தபோது, அறுவடையின் பண்டிகை வந்தபோது, சேர்ப்பின் பண்டிகை வந்தபோது, வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் 2:1 பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது. அப்போ அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் இந்த பெந்தேகோஸ்தே என்கிற பண்டிகை உருவாகவில்லை. இது பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே யூதர்களால் கடைபிடிக்கப்பட்ட ஒரு பண்டிகை. அந்த பண்டிகை வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். எவர்கள் எல்லாரும்? நான் உங்களுக்கு சொன்னேன், அப்போஸ்தலர்கள், இயேசுவின் தாயாகிய மரியாள், இயேசுடைய சகோதரர்கள், இன்னும் இயேசுவை விசுவாசித்த ஸ்திரீகள், ஏறக்குறைய 120 பேர் ஒரு மனதோடு எதற்காக காத்திருக்கிறார்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேற, இயேசுடைய வாயினால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற.
இயேசுடைய வாயினால் சொல்லப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேற ஒரு மனதோடு காத்திருந்தார்கள். அவங்களுக்கு வேற எந்த நினைவும் இல்லை. வெளியில பயங்கரமான செலிப்ரேஷன், வெளியில பண்டிகை கொண்டாட்டங்கள் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வழக்கமா ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பண்டிகையின் காலம் அது, பண்டிகையின் நாட்கள் அது. ஆனா இந்த 120 பேர் மட்டும்தான் வெளியே எங்கேயுமே போகாம இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமே என்று ஒரு மனதோடு தேவனுடைய சமூகத்துல மேல் வீட்டறையில் அவர்கள் காத்திருந்தார்கள். ஒருமனப்பட்டு கூடியிருந்தார்கள். சரியா கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் யூதர்களுடைய பண்டிகையான அந்த பெந்தேகோஸ்தே நாளில் நிறைவேறுகிறது. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லேலூயா. நீங்கள் ஒரு மனதோடு, நீங்கள் குடும்பத்தாராக இல்லைன்னா நம்ம சபை கூடி வரும்போது ஒரு மனதோடு நம்ம காத்திருந்தோம்னா உன்னதத்திலிருந்து வருகிற நிரப்பப்படுகிற வல்லமையினால் நாம் ஒவ்வொருவரும் நிரப்பப்படுவது அதிக நிச்சயம். ஆமே. நீங்க வீட்டுல கூடி ஜபிக்கும் போது ஒரு மனம் ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த ஒரு மனதை கெடுக்கிறது தான் பிசாசுடைய தந்திரம். கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, பிள்ளைகள் ஒரு சைடு இருக்கக்கூடாது. சபையாக இருந்தாலும் நம்ம எந்த நோக்கத்தோடு இந்த சர்ச்சுக்கு வரோம்? கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அந்த ஒரே மனம். ஜபிக்க வேண்டும், அந்த ஒரே சிந்தை. 2 மணி நேரம் ஆராதனையா வேற எந்த கவனத்திற்கும் சிதற விடாமல் ஒரே மனதோடு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது கர்த்தர் என்னோடு பேசுகிறார், ஆவியானவர் என்னோடு பேசுகிறார், அந்த ஒரே சிந்தை இருக்கும் என்றால் சபை வல்லமையினால் நிரப்பப்படும். உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பப்படும். அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அங்கிருந்த ஒருத்தர் கூட மிஸ் ஆகல, அத்தனை பேரை நிரப்பிற்று. இன்னும் சில சம்பவங்கள் நடக்கிறது. மூன்றாவது வசனம் சொல்லுகிற, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவங்க பார்க்கிறாங்க, அத்தனை பேரும் பார்க்கத்தக்கதாக அக்னிமயமான நாவுகள் அவர்கள் மேலே வந்து அமர்ந்தது.
இது ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்படுற காரியம் இல்ல, இது உண்மையிலே நடந்த சம்பவம். வேதம் பதிவு செய்கிறது. அதற்கு நான் பின்னால சொல்லும் போது உங்களுக்கு புரியும் எத்தனை பேர் அதை பார்த்தார்கள், எத்தனை பேர் இந்த சத்தத்தை கேட்டாங்க. வானத்திலிருந்து வந்த அந்த சத்தம், பலத்த காற்று அடிக்கிறது போல் அந்த முழக்கம், சடுதியாய் தோன்றின அந்த சத்தம் எத்தனை பேர் கேட்டார்கள்? நான் சொல்லுவேன் பாருங்க. 4வது வசனம் சொல்லுது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. நம்ம ஆண்டவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் சொன்னா நிச்சயமா செய்வார். பைபிள் என்ன தெரியுமா சொல்லுகிறது? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, உங்கள் பரம பிதாவிடத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது அவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அதிக நிச்சயம் அல்லவா? இவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் அத்தனை பேரும், கூடியிருந்த அத்தனை பேரும் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். ஆவியானவர் ஏன் நமக்குள்ள வர்றாருன்னா ரொம்ப முக்கியம் பாருங்க, ஆவியின் வரங்களை தருவதற்காக. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து இன்னும் டீட்டெயிலா கர்த்தர் நமக்கு படிக்க உதவி செய்வாராக. ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேக சபைகள் பரிசுத்த ஆவியானவரை புறக்கணிக்கிறது. சில துர்போதனையாளர்கள் பரிசுத்த ஆவியானவரை குறித்து அது ஜஸ்ட் ஒரு வல்லமை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கர்த்தருடைய வல்லமை, ஆள் தத்துவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இல்ல, திருத்துவத்தின் மூன்றாம் நபர் அவர். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இருக்கிறார். நீங்க படைப்பில கூட அவரை பார்க்க முடியும். ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசேயை நிரப்பினார், யோசுவாவை நிரப்பினார், சிம்சோனை நிரப்பினார், தாவீதை நிரப்பினார், யோசேப்பை இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்புகிறார் இந்த புதிய ஏற்பாட்டு திருச்சபை காலத்தில். அதற்கு முதல் அடையாளம் தான் பெந்தேகோஸ்தே நாளில் வெளிப்பட்டது. அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். 5வது வசனம் பாருங்க, யாரெல்லாம் இதை கேட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலும் இருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். இதை குறித்து நான் முன்னால பேசினேன்.
உலகத்துல எந்த தேசத்துல இருந்தாலும் யூதர்களா இருந்தா இந்த பண்டிகை நாட்களில் எங்க வந்துருவாங்க? எருசலேமுக்கு வந்துருவாங்க. ஏன்னா அவருடைய முக்கியமான பண்டிகை அதான். அந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையின் முக்கியத்துவத்தை நான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறேன். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சபை பிரிவினருக்காக உருவாக்கப்பட்ட வார்த்தை அல்ல. ஆமென், அல்லேலூயா. பஸ்கா பண்டிகை தான் அவருடைய பிரதான பண்டிகை. ஆனா அதை முடிச்சிட்டு வீட்டுக்கு போக மாட்டாங்க. அது முடிந்து அந்த முதற் பலனை கொடுக்கிற அந்த பண்டிகை முடிந்து சரியா 50வது நாள் இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகையும் அனுசரித்து விட்டு தான் அவர்கள் போவார்கள். பைபிள் தெளிவா எவ்வளவு அழகா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு பாருங்க.